Tamil நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் மித்ராஸ் தமிழ் சேனல். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ அதை பத்தினா நகராட்சி சொத்து வரியை வந்து எப்படி ஆன்லைன்ல பே பண்றது, அதாவது ப்ராப்பர்ட்டி டேக்ஸை வந்து எப்படி ஆன்லைன்ல பே பண்றது, அதை பத்தி தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போறோம். கூகுளில் போயிட்டு T N urban e pay dot T N dot G O V dot I N அப்படின்னு டைப் பண்ணுங்க. இதுக்கான லிங்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பேஜ் வந்து டிஸ்பிளே ஆகுது. லெஃப்ட் சைட்ல பார்த்தீங்கன்னா குயிக் லிங்க்ஸ்னு ஒரு டேப் இருக்கு. அது கீழே பார்த்தீங்கன்னா நியூ யூசர் ரிஜிஸ்ட்ரேஷன் ஒரு டேப் இருக்கு. அதை வந்து கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பேஜ் வந்து டிஸ்பிளே ஆகுது. இதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்க நேம் கேட்கும். அதுக்கப்புறம் உங்க இமெயில் ஐடி, அதுக்கப்புறம் ஒரு பாஸ்வேர்டு வந்து நீங்களே சூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த முனிசிபாலிட்டி, அதாவது எந்த நகராட்சியை சேர்ந்தவர்கள், அதுக்கப்புறம் அந்த அட்ரஸ், அதுக்கப்புறம் எந்த ஊரை சேர்ந்தவர்கள், உங்க டேட் ஆஃப் பர்த், எல்லா விவரங்களையும் நீங்கள் வந்து என்டர் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா சப்மிட் ஒரு பட்டன் இருக்கு. அதை ப்ரெஸ் பண்ணாதான் இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்து டிஸ்பிளே ஆகும். உங்க ரெஜிஸ்ட்ரேஷன் சக்சஸ்ஃபுல்னு வரும். அதுக்கப்புறம் ஒரு ஆக்டிவேஷன் நம்பரையும் உங்க மொபைலுக்கு வந்து எஸ்எம்எஸ் மூலமா அவங்க அனுப்பியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த பேஜ்ல ரைட் சைட்ல பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் அல்லது இமெயில் ஐடி தான் லாகின் ஐடி, ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று நீங்க யூஸ் பண்ணலாம். பாஸ்வேர்டு பார்த்தீங்கன்னா நீங்க செட் பண்ண பாஸ்வேர்டு, அதுக்கப்புறம் இந்த கேப்சா கோடை என்டர் பண்ணிட்டு ரைட் சைட்ல கீழே பார்த்தீங்கன்னா லாகின் ஒரு பட்டன் இருக்கு. அதை ப்ரெஸ் பண்ணி நீங்க லாகின் பண்ணலாம். லாகின் பண்ணாதான் இந்த மாதிரி ஒரு விண்டோ வந்து ஓப்பன் ஆகுது. இதுல பார்த்தீங்கன்னா ஆக்டிவேஷன் கோடு உங்க மொபைலுக்கு எஸ்எம்எஸ் மூலமா வந்து ஆக்டிவேஷன் கோடை இந்த இடத்துல என்டர் பண்ணிட்டு சப்மிட் இருக்க அந்த பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த பேஜ் வந்து டிஸ்பிளே ஆகும். அதுக்கப்புறம் இந்த பேஜ்ல மேலேயே டாப்ல பார்த்தீங்கன்னா சர்வீசஸ்னு ஒரு டேப் இருக்கு. அதை வந்து கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணதான் இந்த பேஜ்ல ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கீழே பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதுல கீழே பார்த்தீங்கன்னா மேக் பேமெண்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதை வந்து கிளிக் பண்ணுங்க. இது பார்த்தீங்கன்னா நகராட்சிகளுக்கு மட்டுமே தான் பொருந்தும். மாநகராட்சிகளுக்கு பார்த்தீங்கன்னா அந்தந்த சம்பந்தப்பட்ட ஏரியாவில் இருக்க அந்த மாநகராட்சியோட வெப்சைட்ல தான் நீங்க பே பண்ண முடியும். மேக் பேமெண்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணதான் இந்த பேஜ் வந்து டிஸ்பிளே ஆகுது. லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா அசஸ்மெண்ட் நம்பர்னு ஒரு ஃபீல்டு ஒன்று இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா நீங்க லாஸ்ட்டாக பே பண்ண ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் பில்லே பார்த்தீங்கன்னா உங்க அசஸ்மெண்ட் நம்பர் இருக்கும். அதை வந்து இந்த இடத்துல என்டர் பண்ணிட்டு ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா சர்ச் பட்டன் ஒன்று இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணீங்கன்னா உங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து டிஸ்பிளே ஆகும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இந்த வீடியோ பார்த்துட்டீங்களா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிடுங்க. இன்னும் பல யூஸ்ஃபுல்லான தகவல்கள் எல்லாம் உங்களுக்காக நம்ம தமிழ்ல வந்து காத்துட்டு இருக்கு. அசஸ்மெண்ட் நம்பரை என்டர் பண்ணிட்டு சர்ச் பட்டனை பிரஸ் பண்ணது எந்த பேஜ் வந்து டிஸ்பிளே ஆகுது. உங்க நேம், அட்ரஸ் எல்லாமே வந்து டிஸ்பிளே ஆகும். அதுக்கப்புறம் நீங்க பே பண்ண வேண்டிய ப்ராப்பர்ட்டி டேக்ஸோட அமௌண்ட்டும் வந்து டிஸ்பிளே ஆகும். கீழே வந்து நீங்க எவ்வளவு பே பண்ண நினைக்கிறீங்களோ அந்த அமௌண்ட்டை வந்து என்டர் பண்ணிட்டு சப்மிட் இருக்க அந்த பட்டனை வந்து பிரஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த பேஜ் வந்து டிஸ்பிளே ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னா நீங்க கட்ட வேண்டிய அமௌண்ட், அது கீழே கேப்சா கோடு ஒன்று இருக்கும். அதை என்டர் பண்ணிட்டு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா கீழே ஒரு செக் பாக்ஸ் இருக்கும். அதை டிக் பண்ணிட்டு கன்ஃபார்ம்னு இருக்க அந்த பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்க.
அதுக்கப்புறம் இந்த பேமெண்ட் கேட்வே பேஜ் வந்து டிஸ்பிளே ஆகுது. இதில் பார்த்தா நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு, அதுக்கப்புறம் இன்டர்நெட் பேங்கிங், இந்த மாதிரி எந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் பேமெண்ட் பண்ணலாம். டெபிட் கார்டு ஆப்ஷனை நீங்கள் யூஸ் பண்ணி பே பண்ணீங்களா, டெபிட் கார்டு இருக்க அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு ரைட் சைடில் உங்கள் கார்டு நம்பர், அதுக்கப்புறம் எக்ஸ்பைரி டேட், அதுக்கப்புறம் சிவிவி நம்பர்னா உங்கள் கார்டோட பின்னாடியே மூணு டிஜிட் நம்பர் இருக்கும், அதை என்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நேம் ஆன் கார்டு எல்லாத்தையும் என்டர் பண்ணிட்டு மேக் பேமெண்ட் இருக்க அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணது உங்கள் மொபைலுக்கு ஒரு ஓடிபி வேல்யூ வரும். அதை என்டர் பண்ணி நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணலாம். இன்கேஸ் நீங்கள் டெபிட் கார்டு யூஸ் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். உங்கள் பேங்க்லேருந்து ஒரு ஓடிபி வந்து உங்கள் மொபைலுக்கு அனுப்புவாங்க. அந்த வேல்யூ என்டர் பண்ணிட்டு சப்மிட் பட்டனை ப்ரெஸ் பண்ணது உங்கள் பேமெண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ராசஸ் ஆனால் இந்த மாதிரி ஒரு விண்டோ வந்து ஓப்பன் ஆகும். அதில் கீழே பார்த்தீங்கன்னா ரெசிப்டை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கு ப்ளூலேயே ஒரு லிங்க் கொடுத்துருப்பாங்க. அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணதும் உங்கள் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் பேமெண்ட் ரெசிப்ட் வந்து இந்த மாதிரி வந்து ஜென்ரேட் ஆகிடும். அதை நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைச்சிக்கலாம் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஆல் the best.